அருமைக்கு அப்பாற்பட்டுத்தான் இருக்கும். இந்த தத்பீர் என்று அரபியிலே சொல்லுவார்கள். இது போன்ற ஒரு வார்த்தை நேற்றும் ஓதப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாளைய நாளைய தினமும் ஓதப்பட இருக்கிறது. எனவே தத்பீர் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். தத்பீர் என்று சொன்னால் எந்த ஒன்றையும் அதனுடைய கடைசி முடிவை கவனித்து அதனுடைய நன்மை தீமைகளை முன்வைத்து மனிதனுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் அதை நிர்வாகம் செய்கின்ற ஒன்று இதுதான் தத்பீர் என்று சொல்லப்படும். அல்லாஹ் அதிலே மகத்தானவன். காலமெல்லாம் அவன் ஏதாவது ஒன்றிலே ஒரு ஃபங்க்ஷனிலே தான் இருக்கிறான். அவன் ஓய்வெடுக்கக்கூடியவன் அல்ல. குல்லுமன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனுடைய காரியங்களை ஆற்றுவதில் ஒவ்வொரு நேரமும் ஏதாவது ஒரு ஈடுபாட்டில் இருக்கிறான். ஒருத்தனை நேர்வழியில் செலுத்துகிறான், ஒருவனை வழிகேட்டில் போனால் அவனை விட்டு விடுகிறான். ஒருவனுக்கு நோயை கொடுக்கின்றான், ஒருவனுக்கு நிவாரணத்தை கொடுக்கின்றான். ஒருவனுக்கு பொருளை கொடுக்கின்றான், இன்னொருவனை ஏழையாக்குகின்றான். ஒருவனை கஷ்டத்தில் ஆக்குகின்றான், இன்னொருவனை இன்பத்தில் ஆக்குகிறான். இப்படி மாறி மாறி வாழ்க்கையை அமைத்து தருகின்ற அல்லாஹ்வுடைய ஆளுமை சாதாரணப்பட்ட ஒன்றல்ல. இங்கே சூரியன், சந்திரன் மற்ற கோளங்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் ஒரு குறிப்பிட்ட அதனுடைய ஓடு பாதைகளில் தன்னுடைய குடும்பத்தோடு நடமாடுகிறது. அது ஒரு சின்ன ஒரு ஒரு நாழிகை கூட, ஒரு சனப்பொழுது கூட தன்னுடைய நேரத்திலிருந்து அது மாறவே மாறா. வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா ஸாலிக தக்தீருல் அஸீஸில் அலீம். அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற அதே முறையிலே தான் அது ஓடும், உதிக்கும், அது அஸ்தமமாகும். அதிலே எந்த விதமான மாற்றமும் காண முடியாது. அதே போல சந்திரனையும் வல் கமர கத்தர்நாஹு மனாசில், நமக்கு மிக சமீபமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அந்த சந்திரன். அந்த சந்திரன் இரவு நேரங்களில் நமக்கு ஒளியை தருகின்றன. அதற்கென்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஸ்டேஷன்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த நாளிலே எங்கே இருக்கும், இந்த அடுத்த நாள் எங்கே இருக்கும், அடுத்த நாள் எங்கே இருக்கும், எத்தனை டிகிரி மாறி வரும் என்ற கணக்குகளை எல்லாம் கத்தர்நாஹு மனாசில் அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிறார்.
விண்மீன்கள், நட்சத்திரங்கள், பூமியில நடமாடக்கூடியவைகள், இவைகளை எல்லாம் எப்படி வைக்க வேண்டும் என்று மிக துல்லியமாக நுணுக்கமாக வைப்பதற்கு தான் தத்பீர் என்று பெயர். இந்த தத்பீரிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை மிஞ்சி எதையும் யாரும் செய்ய முடியாது. உமை யுதப்பிருல் அம்ரு, இந்த பூமியை நிர்வகிக்கின்றவன் யார்? திட்டமிட்டு செயலாற்றுகின்றவன் யார்? ஃபசயகூலூன அல்லாஹ். இது ஆயத்து. அல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுவார்கள். எனவே அல்லாஹ் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், ஒவ்வொரு நேரத்திலையும் அவன் ஏதாவது ஒரு வேலையில் இருந்து கொண்டிருப்பான். இருபத்தி நாலு மணி நேரம் என்று நமக்குத்தான். அல்லாஹ்வை பொறுத்தவரையில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே கேட்கப்படுகிறது, பல கோடி மக்கள் எல்லாம் கியாமத்து நாள்ல வரும்போது ஒரே நாள்ல எல்லாருடைய கணக்கையும் தீர்த்துருவான் அப்படின்னு சொல்றாங்களே, நம்ப முடியலன்னு ஒருத்தர் கேட்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு, சாத்தியமான ஒன்றுதான். பல கோடி மக்களுக்கு ஒரே நேரத்திலே ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை ரிசுக்கை கொடுப்பதற்கு எவனுக்கு சக்தி இருக்கிறதோ அவனுக்கு கேள்விகளை கேட்பதற்கும் சக்தி இருக்கிறது என்று பதிலளித்தார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான ஆளுமை நமக்கு புரியாது. சற்று சிந்திப்போம் இது விஷயத்தில். ஒரு தண்ணீர் துளி பாம்புக்குள்ளே போனால் அது விஷமாக மாறுகிறது. மனிதனுக்குள்ளே போனால் அது தாகத்தை தீர்க்கிறது. மானுக்குள்ளே போனால் அது கஸ்தூரியாக மாறுகிறது. பூமிக்குள்ளே போனால் அது செடியாக மரமாக வளர்ந்து பழங்களை தருகிறது. தண்ணீர் ஒரு பொருள், அந்த பொருளை எங்கே செலுத்துகிறானோ அதை பொறுத்து அதனுடைய தன்மைகள் மாறுகின்றன. பூமியிலே செலுத்துகிறார், ஒரே தண்ணீர் தான். அந்த தண்ணீரிலிருந்து வளர்ந்து வருகின்ற ஒரு மரம் பழத்தை தருகிறது, இன்னொன்று பழத்தை தருவதில்லை. பழத்தை தரக்கூடியதிலே ஒன்று இனிப்பு இனிப்பான பழத்தை தருகிறது, இன்னொன்று புளிப்பான பழத்தை தருகிறது, துவர்ப்பான பழத்தை தருகிறது, உவர்ப்பான பழத்தை தருகிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுவை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இது எங்கிருந்து வந்தது? யார் சொல்லி கொடுத்தது? எப்படி வந்தது? நாம் சொல்லலாம் இந்த பூமியுடைய தன்மை எப்படி, அந்த பூமிக்கு அந்த தன்மையை கொடுத்தவன் யார்? இந்த தண்ணீர் இப்படி விளைவிக்கின்ற சக்தியை ஆற்றலை கொடுக்கின்றவன் யார்? அல்லாஹ் தான் கொடுக்கிறான்.
இன்ஜினியரிங் படிச்சவங்க, ஆர்கிடெக்ட் படிச்சவங்க பேப்பர்ல பிளான் போடுவாங்க, போர்டுல பிளான் போடுவாங்க, தண்ணியில பிளான் போடுறவன் அல்லாஹ் ஒருத்தன் மட்டும்தான். தண்ணி ஒரு விந்து துளி ஒரு பெண்ணுடைய கர்ப்பாதைக்குள்ளே செல்லுகிறது. உள்ளே சென்ற உடனே அதற்கு உருவங்களை தருகின்றவன் அல்லாஹ். அவனே சொல்லுகிறான், முஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா. நாடிய விதத்திலே கர்ப்ப அறைக்குள்ளேயே உருவத்தை தருகின்றவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. வயலிலே வேலை செய்து கொண்டிருப்பாள், அல்லாஹ் இங்கே கைகால்களை ஃபிட் ஃபிட் செய்வான். சமையல் அறையிலே வேலை பார்த்துக் கொண்டிருப்பாள் ஒரு பெண், கருவறையிலே முகம் அவனுக்கு செய்து தரப்படும். அல்லாஹ் முகத்தை வடிவமைப்பான். அவள் தூங்கிக் கொண்டிருப்பாள், விரலை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அவள் நடந்து கொண்டிருப்பாள், கால் நகத்தை அல்லாஹ் வைத்துக் கொடுப்பான், எலும்பை வைத்துக் கொடுப்பான், சதைகளை கூட்டுவான். இது மனி உலகத்திலே வேறு யாரும் செய்ய முடியாத ஒன்று. அல்லாஹ் அது கருத்தரித்தது முதல் கடைசி வரை, வெளியே கொண்டு வருகின்ற நேரம் வரை அல்லாஹுடைய ஆளுமை, அவனுடைய நிர்வாகம் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் யுதப்பிருள் அம்ர மினஸ் ஸமாஇ இலல்லாஹ். அல்லாஹு ஜல்ல ஷானு ஒரே பொருளை பல மாதிரியாக மாற்றுகிறாரே, இது யாரு செய்வது? சிப்பிக்குள்ள போச்சுன்னா முத்து வருது, எப்படி வருது? இது அல்லாஹ்வுடைய இந்த நிர்வாக திறமை மிக துல்லியமாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா செய்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவுடைய திட்டம் மனிதனுடைய திட்டத்தை விட உயர்ந்தது. மனிதன் போடுகிற திட்டம் ஒன்று. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய காலத்திலே பிறந்தார்கள், நமக்கு தெரியும். எவனோ ஒருவன் சொல்லிவிட்டான் அல்லது அவன் கனவு கண்டான், ரெண்டு சொல். ஒரு குறிபார்க்கின்றவன் சொன்னான், உன்னுடைய இந்த பகுதியிலே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண் குழந்தை உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பறிக்கும். பயந்துட்டான். இது குறி சொன்னவன் என்று ஒரு கருத்து. அவன் கனவு கண்டார், அந்த கனவுக்கான விளக்கத்தை கேட்டபோது இப்படி சொன்னார்கள் என்பது ஒரு விளக்கம். சரி, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பிறந்தார்கள்? இந்த வருஷம் பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்ய ஒரு வருஷம் பிறக்கக்கூடிய ஆண்களை கொலை செய்ய வேண்டாம். எந்த வருஷத்திலே கொலை செய்ய வேண்டுமோ அந்த வருஷத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார்கள். கொல்ல வேண்டியது அல்லாஹ் பாதுகாத்தான். ஒரு பெட்டியிலே தண்ணீரிலே மிதந்து வருகிறது. ஆசியா அம்மா அவர்களும் ஃபிரௌனும் நடந்து சென்று கொண்டிருக்கின்ற போது பெட்டி கிடைக்கிறது. பெட்டியை திறந்து பார்த்தார். அழகான ஒரு குழந்தை. பார்த்த உடனே எடுத்து அப்படியே முத்தம் கொடுக்கலாம் போன்று தெரிகிறது. ஆசியா அம்மா பார்த்தார்கள். ஃபிரௌன் சொன்னான், இது ஆண் குழந்தை, வெட்டப்பட வேண்டியதுன்னு சொன்னான். ஆசியா அம்மா சொன்னாங்க, வேணாம், நாம எடுத்துக்கலாம். அசா ரப்புனா யத்தகித வலதன் அசா யன்ஃபானா அவ நத்தகிதஹு வலதன், நமக்கு இது பிரயோஜனமா இருக்கும், நமக்கு இடையூறா இருக்காது, நாம இந்த குழந்தை எடுத்து வளர்த்தலாம், இவ்வளவு அழகா இருக்குது என்று சொன்னார்கள். மனைவியினுடைய சொல்லை கேட்டு அவன் ஏற்றுக்கொண்டான். அந்த குழந்தையை வளர்த்தான். ஃபிரௌனுடைய வீட்டிலேயே வளர்கிறது. அல்லாஹ் செய்கிற தத்பீரை பாருங்கள், அல்லாஹ் செய்கிற நிர்வாகத்தை பாருங்கள். ஃபிரௌனுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு, அதிகாரத்தை பறிப்பதற்கு ஒரு ஆளை ஃபிரௌனுடைய வீட்டுக்குள்ளேயே வளர்க்கின்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்க்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதற்குரிய பால் குடிப்பாட்டுவதற்கு உள்ள அந்த தொகையை கூட அந்த அரச தர்பாரிலிருந்து தான் போகிறது. முழுக்க முழுக்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்காணித்து வளர்த்தார். கடைசியாக அவன் நினைத்தது நடக்கவில்லை. அல்லாஹ் எதை நாடினானோ அது நடந்தது. இதுதான் அல்லாஹ்வுடைய தத்பீர். இங்கே இன்றைக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் நீண்ட விரிவான அற்புதமான ஒரு காவியம் என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஓதப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சூரத் யூசுப். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரை வெட்டி கிணத்துக்குள்ளே போட்டு மூடிவிட வேண்டும் என்று முயற்சித்தவர்கள் அவர்களுடைய சகோதரர்கள். அஹத அஷர கௌகபன், பதினோரு நட்சத்திரத்தை கனவில் கண்டார்கள். சூரியனை கண்டார்கள், சந்திரனை கண்டார்கள். சூரியனும் சந்திரனும் அவருடைய தாயும் தந்தையும். பதினோரு பேர் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள். இந்த பதினோரு பேர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிக பாசம் காட்டுகிறார்கள் என்று பொறாமை கொண்டு யூசுஃபை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் இது இவர்களுடைய தத்பீர், இவர்களுடைய திட்டம். அல்லாஹ்வுடைய திட்டம் என்ன?
கிணத்துக்குள்ள போட்டாங்க, கிணத்திலிருந்து அல்லாஹ் வெளியில கொண்டு வந்தான். மார்க்கெட்ல கொண்டு போய் அடிமையாக விற்கப்பட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை அங்கிருந்து கொண்டு வந்தான். எங்க கொண்டு வந்தான்? அரசவையில அசீஸ் மிஸ்ருடைய வீட்டிலே, சுலேஹா அம்மா இருக்கக்கூடிய அந்த வீட்டிலே வந்தார். ஏழு ஆண்டு காலங்கள் அங்கே தங்கி இருந்தார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்டு அவர்கள் அது விஷயத்திலே நிரபராதி என்பதை நிரூபித்து கடைசியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தாரோ, அதாவது மிஸ்ரனுடைய எகிப்தினுடைய அரசராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அமர வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் திட்டமிட்டார். மக்களுடைய திட்டம் தவிடுபடியானது, சகோதரர்கள் போட்ட திட்டங்கள் தவிடுபடி ஆயின. அல்லாஹ் எதை நாடினானோ அந்த திட்டம் நடந்தது. இப்படி எந்த ஒன்றையும் திட்டமிட்டு செயல் செயல்படுத்துவதிலே அல்லாஹ்வுக்கு விட வல்லவன் இந்த உலகத்தில் யாரும் பிறக்கவில்லை. எனவேதான் சூரிய ஓட்டங்கள், சந்திர ஓட்டங்கள், சூரிய சந்திரனை நமக்கு வசப்படுத்தி கொடுக்கின்ற விஷயங்கள், பூமியை ஆளுகின்ற விஷயங்கள், நதிகள், ஆறுகள், நீர்த்தேக்கங்கள், இவைகளை ஓட்டுகின்ற விஷயத்திலே, மனிதனுக்கு ரிசுக்கை தருகின்ற விஷயத்திலே, பொருள்களை எல்லாம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு போகின்ற வாகனங்களை தயாரிக்கின்ற விஷயத்திலே அல்லாஹ் முதப்பிராக இருக்கின்றான். தத்பீர் என்ற திட்டமிட்டு செயல்படுகின்ற ஒன்று அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு யுதப்பிருல் அம்ர யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லஅல்லகும் பிலிகாஇ ரப்பிக்கும் தூகினூன். சிந்தித்து பார்த்தால் தான் தெரியும், இல்லையானால் நமக்கு தெரியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய இந்த உலகத்திலேயே பெரும் தன்னுடைய திருவிளையாடல்களை எல்லாம் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அதிலிருந்து படிப்படை பெறுகின்றவர்கள் நாம் இல்லை. அவனை பொறுத்தவரையில் எந்த பாகுபாடும் இல்லாமல் படைக்கின்றான். இது முஸ்லிம்களுடைய குழந்தை என்று அதை ஒரு மாதிரியாக, காஃபினுடைய குழந்தை என்று அதை ஒரு மாதிரியாக, இப்படியெல்லாம் படைப்பதில்லை. கர்ப்பத்திலே அவன் கருவறையிலே குழந்தையை வைக்கிற போது அவன் நல்லவனா கெட்டவனா, அவனுடைய ரிசுக்கு விசாலமானதா குறைந்ததா, அவனுடைய ஆயுள் எத்தனை நாட்கள், அவனுடைய அங்க அடையாளங்கள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் மலக்குகளின் மூலமாக அல்லாஹ் சொல்லி அந்த குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்ததற்கு பிறகு மனிதன் தான் வித்தியாசத்தை பார்க்கின்றான். இவன் கருப்பன், அவன் வெள்ளையன். அதுவும் வேற வேலை நாடுகளிலே, அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் சொன்னா வெள்ளையன் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு அந்தஸ்து, கருப்பன்னு சொன்னா அவனுக்கு அந்தஸ்து. ஒரு அந்த உங்களுக்கு தெரியும்.
ஒரு ரயில்ல வெள்ளைக்காரனெல்லாம் ஒரு டப்பால ஏறிட்டான், கருப்பர்கள் எல்லாம் வேற ஒண்ணு, அவன் அப்படித்தான் ஏறணும். கருப்பர்கள் ஏறக்கூடிய கோச்சில வெள்ளையன் ஏற மாட்டான், வெள்ளைக்கார ஏறுறதுல கருப்பு ஏற மாட்டான், ஏறக்கூடாது. அங்க ஒரு திருக்கோடாது எஹராம் கட்டின மாதிரி யாரும் இல்லை. நம்முடைய தேசிய தந்தை என்று சொல்லப்படுகிற காந்திஜி அந்த வெள்ளையர்களுடைய பட்டியலை ஏறிட்டார், தூக்கி வெளியே போட்டான். திரும்பவும் ஏறினார், தூக்கி வெளியே போட்டான். ஏன்? கருப்பன் என்ற காரணத்தினாலே அவனுக்கு இந்த இடத்துல இடமில்லை. ஆனால் பத்து முறை முயற்சித்து முயற்சித்து அதில் ஏறினார்கள். வெள்ளையனுக்கும் கருப்பனுக்கும் இடையிலே வித்தியாசத்தை காணுகின்ற நீ வாபஸ் வாங்காமல் நான் ஓய மாட்டேன் என்று போனார்கள் என்று வரலாற்று குறிப்பொன்று. இப்படி மனிதன் வித்தியாசத்தை பார்க்கின்றானே தவிர அல்லாஹ்விடத்திலே வித்தியாசம் இல்லை. யுஸப்பிருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா, கருவறையிலேயே எப்படி அதற்கு உருவம் கொடுக்க வேண்டும், எந்த நிறத்தை கொடுக்க வேண்டும், அவன் குட்டையா நெட்டையா, எந்த விதத்தில் அவனை படைக்க வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிட்டு செய்கின்றவன் முதப்பிருல் அம்ர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிகப்பெரிய நிர்வாகி என்று நான் பல இடங்களிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை விரிவாக பேசுவது நீண்ட நேரம் பிடிக்கும். ஆக நான் விளங்கிக் கொள்வதற்கு இது போதும் என்று நினைக்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்வதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் துஆனா வஸலாத்தனா வஸியாமனா வகியாமனா வரகுஅனா وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا إنك على كل شيء قدير. صل على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.